இங்கே ரோகிணி அவங்க பையனுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் இங்கே விஜயாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரோகிணியை பார்த்துட்டு, என்னம்மா ரோகிணி இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே என்ன பொய் சொல்லலாம்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி யோசிச்சுட்ருக்கா. இங்கே கடைக்காரரு, இந்தாங்க மேடம் உங்கள் பையனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன், கொண்டு போய் கொடுங்க மேடம், அவங்க ஃபீட்பேக்கை மறக்காமல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அப்படியே விஜயா அசந்து போய் நிற்கிறாங்க. என்னது உன் பையனுக்கா, என்ன சொல்கிறாரு இவர், எந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஒன்றும் இல்லை ஆண்டி, அது வந்து என் ஃப்ரெண்டோட பையனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு சொல்லியிருந்தா, அதனால தான் ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜயா அவங்க ஃப்ரெண்டுகிட்ட, பாத்தியாடி எப்படின்னு என் மருமக எப்படி நல்லெண்ணமாக இருக்கிறான்னு பாரு, அவன் ஃப்ரெண்டோட பையனுக்கு கூட ட்ரெஸ் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பெருமையாக வழக்கம் போல் இங்கே ரோகிணியை தலை மேலே தூக்கி வச்சு சொல்லி ஆடுறாங்க. உடனே இங்கே தப்பிச்சோம் பொழைச்சோன்னு, சரிப்பா ஆண்டி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போங்க, நான் இங்கே என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா பக்கத்தில் இருந்தால் சொல்லுவேம்மா, நானும் கூட வரேன்னு சொல்ல, இல்லை இல்லை ஆண்டி அதெல்லாம் வேணாம், அவங்க ஃபுட்டெல்லாம் வந்து கரெக்டாக ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்ல, ஃபுட்டுக்காகவாம்மா வர்றோம், என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, நான் தெரிஞ்சுக்கிறேன் வேணாமா அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி அதெல்லாம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜயாவோட ஃப்ரெண்டு, என்ன அவள் தான் தனியாக போகிறேன்னு சொல்கிறாள்ல, நீ என்ன எப்போ பார்த்தாலும் கரடி மாதிரி அவளோடய போகணும்னு நினச்சிட்டு இருக்க, நீ வா நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே அப்படியே தலை சுற்றி போய் நகர்ந்து போகிற ராகினி இந்த இடத்த விட்டு முதல்ல போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு மயக்கப்பட்டு கீழே விழுந்துடுறாங்க. இங்கே மயக்கப்பட்டு கீழே விழுந்துடுறவங்கள பார்த்துட்டு இங்கே விஜயாவும் அவன் ஃப்ரெண்டும், ஐயோ என்னாச்சுமா என்னாச்சு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் எழுப்புறாங்க. இங்கே கடைக்காரர் தண்ணியெலாம் கொண்டுட்டு வந்து கொடுக்க இங்கே தெளித்து பார்க்குறாங்க. தெளித்து எழுப்பவே முடியலை. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஆட்டோவில் ஏற்றி விட்றாங்க எங்கள் ரோகிணியை. எங்கள் விஜயா வந்து போகிற வழியிலேயே தன்னோட பையன் மனோஜுக்கு கால் பண்ணி, இந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் நீ வந்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே மனோஜும் விழுந்தடிச்சு ஓடியாராரு. இங்கே உள்ளக்க செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரோகிணியை. அதுக்குள்ளாக மனோஜ் வந்து என்னம்மாச்சு என்னாச்சு, அவள் எதுக்கு இங்கே ட்ரெஸ் கடைக்கெலாம் வந்தான்னு கேட்க, அவள் ஃப்ரெண்டுக்கு ஏதோ பையனுக்கு பிறந்த நாளாண்டா, அதனால ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தா, அந்த டைமில் தான் இப்படி மயங்கி விழுந்துட்டாடான்னு சொல்லிட்டு சொல்ல, இவ எதுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு திரியிறா, சொல்கிற பேச்சே கேட்க மாட்டாளா, என்னம்மாச்சு இப்போ கண் எதுவும் முழிச்சாளா ரோகிணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்தாடி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இப்போ வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே டாக்டர் வந்து அவங்களோட கேபினுக்கு போக இங்கே நர்ஸை விட்டு எல்லாரையும் வர சொல்கிறாங்க. எல்லாரையும் வர சொல்ல எல்லாரும் உள்ளே போய் பார்க்குறாங்க. டாக்டர் என் மருமகளுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் ரோகிணிக்கு என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் நின்று மனோஜ் பதறாரு. இங்கே உடனே டாக்டர் சொல்கிறாங்க, அவளுக்கு எதுவுமே இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டிருக்கேன், என்ன ஒரு ஆஃப் அன் ஹவரில் முழிச்சிருவாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், கொஞ்சம் சாப்பிடாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த மயக்கம்னு சொல்ல, எங்கள் விஜயாவோட ஃப்ரெண்டு பக்கத்தில் நின்றுட்டு சுரண்டி விட்றாங்க. ஏய் ஏதாவது நல்ல விஷயமா என்னென்னு கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, இரு இரு கேட்குறேன், அதை பற்றி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கேட்குறாங்க, டாக்டர் என் மருமக எதுவும் மாசமாக எதுவும் இருக்காளா அப்படின்னு கேட்க, மாசமாக எதுவும் இருக்காங்களா? அப்படி மாசமாக இருந்திருந்தா அவங்களுக்கு தெரியாமையா இருந்திருப்பாங்க? அதுவும் இது செகண்ட் டெலிவரி தானே, அவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்கும்? மொதல் இடம் மாசமாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பொண்ணு ஏதோ கேர்லெஸில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். இது ரெண்டாவது பிரசவம் தானே, மாசமாக இருந்திருந்தா அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் உங்ககிட்ட வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க. இது என்ன நீங்கள் பெரியவங்களா இருந்துட்டு இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்ல, இங்கே விஜயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது ரெண்டாவது பிரசவமா டாக்டர், அவளுக்கு இதுதான் மொதல் பிரசவமே அப்படின்னு சொல்ல இங்கே டாக்டர் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அவங்களோட உடல்நிலை அந்த வயிறையெல்லாம் பார்த்தாலே அது ரெண்டாவது பிரசவம் மாதிரி தெரியுது, நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே அவங்களுக்கு என்னோட கணிப்புப்படி பார்த்தா ஒரு பிரசவம் நடந்து முடிஞ்சிருந்துருக்கணும். அந்த ஸ்ட்ரெச் மார்க்லாம் வந்து அப்படியே வயிற்றுல தெரியுது. அது மாதிரி நான் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும், நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏற்கனவே உங்கள் மருமகளுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி எங்கள் டாக்டர் ஒரு பக்கம் குண்டை தூக்கி போட விஜயாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. என்னடி இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வெளியே போகிறீங்களா, நர்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்க முழிச்சோன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல, டாக்டர் நான் இன்னொரு தடவை கேட்டுக்கிறேன், நீங்கள் கன்ஃபார்மாக தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்க, பக்கத்தில் நின்று மனோஜ் அம்மா அவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கம்மா, நீ பேசாமல் இருமான்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாரு. அது எப்படிம்மா ஒருத்தவங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் சொல்லிட்டேன்ல, இது அவங்களுக்கு ரெண்டாவது பிரசவம் தான், அவங்க மறுபடியும் மாசமானா அது ரெண்டாவது பிரசவம் தான், மொதல் பிரசவம் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க உடம்பு இருக்கிற கண்டிஷனை பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு 5-6 வயசில் ஒரு பையன் இல்லைனோ பொண்ணோ இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடித்து சொல்ல, இங்கே என்னம்மா அந்த டாக்டர் சரியான லூஸாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் மனோஜ் நீ தான் லூஸு, இந்த டாக்டர் எவ்வளோ பெரிய டாக்டர் தெரியுமா, எத்தனை வருஷமாக அந்த இடத்துல வச்சு பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா, இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், எனக்கு என்னமோ இந்த ரோகிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது, அவள் உடம்பையும் இதையும் பார்த்தாலே என்னமோ ஏற்கனவே ஒரு பிள்ளை பெற்றவ மாதிரி தான் இருக்கா, அவன் மேலே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குன்னு சொல்ல, அம்மா என்னம்மா நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, ஒருத்தவங்க உடம்பு பார்த்தே நீ சொல்லிடுவியா, அவள் ஏதோ பல்காக இருக்காங்கிறதுக்காக இப்படி ஒரு பழியை தூக்கி போடுவியா, நீ வந்து முதல்லலாம் அந்த மீனாவுக்கு தான் ஏதாவது ஒரு பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருப்ப, இப்போ ரோகிணியாவும் பிடிச்சிக்கிட்டியா, நீ இப்படிலாம் அவகிட்ட பேசினது தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைடா என் மேலே சந்தேகமாக தான்டா இருக்குது, அவன் மேலே எனக்கு கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்று ஒளிஞ்சிருக்கு, ஏய் நீ தானடி அவளை எனக்கு பொண்ணுன்னு சொல்லிட்டு காமிச்ச, இதில் உனக்கு அவங்க அம்மா அப்பா இவளெல்லாம் யாரையுமே நீ பார்த்ததும் இல்லை, இதே சமயத்தில் இவளுக்கு எதுவும் குழந்த இருக்கா என்னென்னு நீ விசாரிச்சியா இல்லையா, இல்லை வேறு யாருக்காவது பிள்ளைய பெற்றுட்டு என் பையனை அப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாளான்னு சொன்னேன். இங்கே மனோஜுக்கு கோவம் வந்துடுது. என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ரோகிணி காதில் மட்டும் இதெல்லாம் விழுந்துச்சு அவ்வளோதான், பத்திரகாளி ஆயிடுவா, நீங்கள் முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, நான் ரோகிணியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, உடனே நீ என்னமோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஆட்டோ பிடிச்சி கிளம்புறாங்க. இங்கே விஜய் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, இந்த ரோகிணி இனிமேல் நான் முழுக்க வாட்ச் பண்ண தான் செய்ய போகிறேன், கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, டாக்டர் சொன்னால் அது பொய்யாகாது, அந்த காலத்துலலாம் நீ பார்த்துருக்கியா, பாட்டிங்கன்னா இவ புள்ள பெற்றவளா பெறாதவளான்னு சொல்லிட்டு மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. இந்த டாக்டர் செக் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்குது. இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு, நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா போகிறாங்க. எப்படியோ விஜயாவுக்கு எங்கள் ரோகிணி மேலே சந்தேகம் வந்துருச்சு. விஜயாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா அதை கண்டுபிடிக்காம விட மாட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த ரோகிணி மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறத நம்மளும் பார்க்கத்தானே போகிறோம்.